பிரான்சில் முக்கிய சுப்பர் மார்க்கெட்டுகளுக்கும் சர்வதேச விநியோகஸ்தர்களுக்கும் இடையே தயாரிப்பு விலைகள் குறித்த பேச்சுவார்த்தைகள் இறுதி செய்யப்பட்டன. இந்த வார இறுதியில் இடம்பெற்ற பேச்சுவார்த்தைகளின் முடிவுகள் வரும் மாதங்களில் பல பொருட்களின் விலையை நிர்ணயிக்கும் என குறிப்பிடப்படுகிறது. ஒட்டுமொத்த பேச்சுவார்த்தைகளின் விலைகள் நிலையானதாகவே உள்ளன. இது பல வருட பணவீக்கத்திற்கு பிறகு நுகர்வோருக்கு நன்மை பயக்கும் என்று பிரெஞ்சு சூப்பர் மார்க்கெட் கூட்டமைப்பின் பிரதிநிதி தெரிவித்தார். உலகளவில் கோதுமை மூலம் தயாரிக்கப்படும் பாஸ்தா மற்றும் பான் போன்ற பிரதான உணவுகளின் விலை குறைந்து வருகிறது. இது பிரெஞ்சு சந்தையில் பிரதிபலிக்க வாய்ப்புள்ளது. கடந்த இலையுதிர் காலத்தில் ஸ்பெயினில் அமோக அறுவடைக்கு பிறகு சீனி மற்றும் ஆலிவ் எண்ணெயின் விலையும் குறைய வேண்டும். எனினும் பல பொருட்களின் விலைகள் கடந்த ஆண்டு பிரான்சில் பணவீக்க விகிதத்தை விட சுமார் 2% அதிகரிக்கும். வேறு சில பொருட்களின் விலைகள் 15% வரை உயரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இவற்றில் தோடம்பழ சாறு, சாக்லேட் மற்றும் கோப்பி ஆகியவை அடங்கும். அவற்றின் முக்கிய வளரும் பகுதிகள் மாறிவரும் காலநிலையால் பாதிக்கப்பட்டுள்ளன. 2024ஆம் ஆண்டு விலைகள் அதிகரித்த பொருட்கள், எடுத்துக்காட்டாக 78% வரை விலைகள் அதிகரித்த வெண்ணெய், இந்த ஆண்டு அவை குறைய வேண்டிய அவசியமில்லை. அழகு மற்றும் சுகாதார பொருட்கள் உள்ளிட்ட பொருட்களின் விலைகள் சுமார் 2% குறையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.